ஞான சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்களை வணங்கி நன்றி வியப்பு தொடங்குகின்றேன் அருள் மனம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள் உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்திற்கு ஞான சத்குருநாதர் தீக்ஷா ரக்ஷகன் முத்துளி சூரியன் திருப்பரம்பரை வழிவந்த ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் ஐயா அவர்களை பாடி புகழ்ந்து நன்றி வியப்பு திருப்பதிகம் என்ற ஓர் ஞான பிரம்மாண்டமான ஸ்லோகத்தை நாம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம் இனிவரும் நாட்களில் தினந்தோறும் ஒரு அற்புதமான விருத்தத்தை கேட்க போகிறோம் இன்றைய தினம் அந்த பாடலினுடைய அந்த பதிகத்தினுடைய மிக விசேஷமான காப்பு இந்த அற்புதமான திருநேரத்திலே சமர்ப்பணம் செய்து இந்த ஞான பணியை தொடங்குகின்றோம் அகரத்தை அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி மகரமை பீட ஒளி மணி காட்டி சுமை நீக்கி மாதவ கணலிந்து பகலவ பாதராய் பரிசுத்த வாக்கி பண் அளித்து உலகோர்க்கு பக்குவம் ஏற்றினல் സിഹമായി നിരേ ശിവഗുരുനാഥരേ ശരണമിൻ നാളേ സിഹരമായി നിക്ഷിവയോഗേ ശിവഗുരുനാഥരേ ശരണമിൻമേ

ஞான சூரியன் என்பது கிழக்கு தோன்றி மேற்கில் மழையும் ஒரு கிரகம் அல்ல அது மனிதனுக்குள் ஆன்மாவை மையமாக கொண்டு தோற்ற ஒழுக்கமில்லா தொடர்ந்து இயங்குகின்ற நித்திய ஓங்குதலாகிய ஒளிதல் இந்த ஒளிதலே அஸ்தமனம் ஆகாத இரகசிய சூரியன் என்ற திருவடி தீட்சா என்னும் மகா அற்புதம் இந்த அற்புதமாகிய ஒளிதலில் அனைவரும் தம்மை குறிப்பிட்டுக் கொள்ள பணிவோடு கேட்கத் துவங்கும் அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் ஒன்பதாவது விருத்தம் கனல் அளித்த போதுமிந்த கடையேனின் கவி பாடி கவி பாடி கவி பாடி காலத்தை வீணாக்கி காலத்தை வீணாக்கி அனலோடு அனலாகி ஆதியுடன் சேராமல் ஆதியுடன் சேராமல் அல்லலுற்று அலையுமிந்து அல்லலுற்று அலையுமிந்த புனலாகப் பொங்குமிந்து பொய்கவியாம் குப்பைகளை கவியாம் குப்பைகளை பொறுமையுடன் ஏற்றருளே பொறுமையுடன் ஏற்றருளி புன்னகையால் எனையணைத்து சில மறு தேழையை சிவமரு தேழையை சீர்தூக்கி வரமளிக்கும் தூக்கி வரமழி சிவகுருமீநாதருக்கு செய்வதென்ன சொல் மனமே கனல் அளித்த இந்த கனல் அளித்த போதும் இந்த கடையேனின் சிறுமதியோ கவி பாடி கவி பாடி காலத்தை வீணாக்கி அனலோடு அனலாகி ஆதியுடன் சேராமல் அல்லநுற்று அலையும் இந்த அடிமடையின் சிந்தையடை மடையேடை புனலாக பொங்குமிந்தலாக பொங்குமிந்த பொய்க் கவியாம் குப்பைகளை பொறுமையுடன் ஏற்றருளி ஏற்றருளே புன்னகையால் அணைத்து சினமறுத்தே செய்ழையை செய் கி வரமளிக்கும் சிவகுருமே நாதருக்கு சிவகுருமே நாதருக்கு செய்வதென்ன சொல் மனமே